மாநில உரிமைகள் தொடர்பான போராட்டங்களாக இருந்தாலும், மொழி இன உரிமைகள் தொடர்பான போராட்டங்களாக இருந்தாலும், மாநில சுயாட்சி உரிமை குரலாக இருந்தாலும், நீட் எதிர்ப்பு போராட்டமாக இருந்தாலும், ஜனநாயகத்தை பாதுகாக்கிற அறப்போராட்டமாக இருந்தாலும், 1938 நடைபெற்ற முதல் மொழி போராட்டத்தில், அன்னை தமிழை பாதுகாக்கும் அறப்போராட்டத்தில், ஆதிக்க இந்தி திணிப்பை எதிர்க்கும் போராட்டத்தில் களப்பலி ஆனவர்கள் நடராசனும் தாளமுத்துவும். அந்த மாமனிதர்களின் ஈகத்தை நினைவு கூர்ந்திடும் வகையில் ஆண்டுதோறும் ஜனவரி 25 அன்று தமிழ்நாடு முழுவதும் திராவிட இயக்கங்கள் உள்ளிட்ட மொழி இன நலன்களை பாதுகாக்கிற விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இயக்கங்கள் நடராசன் தாளமுத்து நினைவிடத்தில் வீரவணக்கம் செலுத்தி வருகிறோம். 1965 நடைபெற்ற அடுத்த மொழி போராட்டத்தில் 8 பேர் தமது இன்னுயிரை நீத்தார்கள். இந்தி ஆதிக்கத்தை எதிர்த்து உயிர் ஈகம் செய்தார்கள். கீழப்பழுவூர் சின்னசாமி, கோடம்பாக்கம் அரங்கநாதன், விராலிமலை சண்முகம், ஆசிரியர் வீரப்பன் உள்ளிட்ட 8 பேர் தமது இன்னுயிரை ஈகம் செய்தார்கள். அதனால் இன்று தமிழ்நாடு தாய் தமிழை போற்றும் ஒரு தமிழ் மண்ணாக விளங்குகிறது. சமற்கிருதமயமாதல், இந்திமயமாதல் போன்ற அன்னை தமிழுக்கு எதிரான ஆதிக்க போக்குகளை முறியடிக்கக்கூடிய தனித்துவம் வாய்ந்த ஒரு மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. அதனால் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு மாநிலமாகவும் தமிழ்நாடு இன்றைக்கு முன்களத்தில் நிற்கிறது.
மாநில உரிமைகள் தொடர்பான போராட்டங்களாக இருந்தாலும், மொழி இன உரிமைகள் தொடர்பான போராட்டங்களாக இருந்தாலும், மாநில சுயாட்சி உரிமை குரலாக இருந்தாலும், நீட் எதிர்ப்பு போராட்டமாக இருந்தாலும், ஜனநாயகத்தை பாதுகாக்கிற அறப்போராட்டமாக இருந்தாலும், இந்தியாவில் பிற மாநிலங்களுக்கு வழிகாட்டக்கூடிய தலைமை வகித்து முன்னே செல்லக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு விளங்குகிறது. அதற்கான அடித்தளத்தை அமைத்தவர்கள்தான் இந்த மொழிப்போர் வீரர்கள், தன்னுயிர் ஈகம் செய்த தாய்த்தமிழ் காவலர்கள். அவர்களை இந்த நாளில் நினைவு கூர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். இன்றும் இந்தி திணிப்பு தொடர்கிறது. சமற்கிருதமயமாதல் என்பது இந்தியா முழுவதும் நடக்கிறது. ஆங்கிலத்தை முற்றாக அப்புறப்படுத்திவிட்டால் மாநில மொழிகளுக்கு அடுத்து இந்தி முதன்மையான மொழியாக வந்து அமர்ந்துவிடும். அதுவே பிறகு ஒற்றை தேசிய மொழியாக, ஆட்சி மொழியாக மாறிவிடும் என்கிற கணக்கில் இன்றைக்கு ஆங்கிலத்தை அப்புறப்படுத்தும் முயற்சியில் பாஜக பாசிச அரசு தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. ஆங்கிலம் அந்நிய மொழியாக இருக்கலாம், ஆனால் இந்திய மாநிலங்களில் அனைத்து தேசிய இனங்களையும் தேசிய மொழிகளையும் இணைக்கிற மொழியாக, ஒரு இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கிறது. ஆங்கிலம் இருக்கிற வரையில்தான் தமிழ் உள்ளிட்ட தேசிய மொழிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும். இதை நுட்பமாக உணர்ந்திருக்கிற சங் பரிவார்கள், RSS உள்ளிட்ட பாசிச சக்திகள் மாநில மொழியை கற்றுக்கொள்ளுகிற அதே வேளையில் இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும், ஆங்கிலம் கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். ஆங்கிலம் அந்நிய மொழியாக இருந்தாலும் அதுதான் இந்தியின் ஆதிக்கத்தை தடுக்கிற இடத்திலே இருக்கிறது என்பதை அவர்கள் மட்டுமல்ல நாமும் உணர்ந்து வைத்திருக்கிறோம். இந்த நிலையில் தாய் தமிழை காப்பாற்ற வேண்டுமானால் இந்தி திணிப்பையும் சமற்கிருத திணிப்பையும் தடுத்தாக வேண்டும். இந்தி திணிப்பையும் சமற்கிருத திணிப்பையும் தடுத்தாக வேண்டுமானால் ஆங்கிலமே இணைப்பு மொழியாக இருக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. மீண்டும் வலியுறுத்துகிறோம். வருகிற, அதாவது நாளை ஜனவரி 26 குடியரசு நாள். குடியரசு நாளில் திருச்சிராப்பள்ளி அருகே சிறுகனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வெல்லும் ஜனநாயகம் மாநாடு நடைபெறுகிறது. இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கிற முதல் நிகழ்வாக இந்த நிகழ்வு தமிழகத்தில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது.
இந்தியா கூட்டணியின் தேசிய தலைவர், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் தமிழக முதல்வர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு பேருரை ஆற்றுகிறார்கள். தேசிய அளவில் இடதுசாரி கட்சிகளின் தலைவர்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றுகின்றனர். தமிழகத்தை சார்ந்த கூட்டணி கட்சி தலைவர்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறார்கள். இந்த மாநாடு ஜனநாயகத்தை பாதுகாப்பது, இந்திய அரசமைப்பு சட்டத்தின் ஜனநாயக விழுமியங்களை, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற அந்த ஜனநாயக மாண்புகளை பாதுகாக்கிற மாநாடாக இந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் என்கிற முகப்புரையையே மாநாட்டு மேடையாக வடிவமைத்திருக்கிறோம். வரவேற்பு வளைவாக பழைய நாடாளுமன்ற வடிவமும், மாநாட்டு மேடை புதிய நாடாளுமன்றத்தின் வடிவமாகவும், அதில் மிக முக்கியமாக இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரையை மையப்படுத்தி மூன்று வாயில்களுக்கும் லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி என்கிற சுதந்திர வாயில், சமத்துவ வாயில், சகோதரத்துவ வாயில் என்று அந்த வாயில்களுக்கும் பெயர் சூட்டியிருக்கிறோம். தமிழகத்தில் 3 இடங்களிலிருந்து சுடர் ஓட்டம் தொடங்கியிருக்கிறது. சென்னையிலிருந்து கட்சியின் தலைமையகத்திலிருந்து சமத்துவ சுடர் ஓட்டம்.